வீட்டில் வந்து இந்த பண பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும். இந்த பண பிரச்சனை சரியாகணும் அப்படின்னா பாண்டிச்சேரி போகிற வழியில், நம்ம விழுப்புரத்துலேருந்து பாண்டிச்சேரி போகிற வழியில் ஒரு மகாலட்சுமி கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு போகலாம், இது ஓகே. செல்லூரில் ஒரு கோயில் இருக்குது, இழந்த செல்வத்தை மீட்ட இடம், குபேரனே வந்து வணங்கின ஸ்தலம். அங்கே வந்ததுக்கப்புறம் தான் அவருக்கு இழந்த செல்வத்தை மீட்டாராம். அப்போ செல்லூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்புடையார் கோயிலுக்கு போகலாம். நான் ஊர் ஊராக போய் கோயில் கோயிலாக பார்ப்போம். சரி, நம்ம மதுரையவே பிடிப்போம்னு பார்த்தா 5 பஞ்சபூத ஸ்தலமும் மதுரையில் இருக்குது. இன்மையில் நன்மை தருவார் கோயில், திருப்புடையார் கோயில், திருவானைக்கா கோயில், அடுத்து வந்து நம்ம பழைய சொக்கநாதர் கோயில், இது எல்லாமே இந்த 5 கோயிலுமே பார்த்திங்கன்னா மதுரையிலே இருக்குது. முத்தீஸ்வரர் கோயில், நம்ம தெப்பக்குளம். என்னடான்னு பார்த்தா 5 பஞ்சபூத ஸ்தலம் மதுரையில் இருக்குது. அப்போ என்ன பண்ணேன், இது 5 கிரகங்களாக எடுத்து கொடுத்து பார்த்தா மொத்தமே கிரகம் 7 தானே. ஆனால் நமக்கு மொத்தம் கிரகம் 10, மொத்த கிரகம் 10, உத்து பார்த்தா 11. சூப்பர். மாந்தி இப்போ புரியுதா நான் சொன்னது? குளிகனும் மாந்தியும் சேர்க்கணுமா இல்லையா? இன்னைக்கு யார் மாந்தியை பார்க்குறா? மாந்தி செவ்வாய் வீட்டில் இருந்தாருன்னு வைங்க, நோய் தான், படுத்துருவ. இல்லை, யோசிச்சு பாருங்களேன். சின்ன பிள்ளை ஒரு குழந்தை பிறக்குது, மேஷ வீட்லேயோ விருச்சக வீட்லேயோ மாந்தி இருக்குன்னு வைங்களேன், காலபுருஷனுக்கு 1, இங்கிட்டு 8. நம்ம 1 4 7 10 இதை ஒன்று தெரிஞ்சுக்கிட்டாங்கப்பா. அதை தாண்டி விஷயம்லாம் இருக்கே.